லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல்.
மதுரை பள்ளி மாணவன் கடத்தல் வழக்கில் கடத்தல்காரன் மற்றும் மாணவனின் தாய் மைதிலி இடையே நடைபெற்ற உரையாடல் குறித்த ஆடியோ வெளியாகி இருக்கின்றது. அதை கேட்கலாம்.
துண்டு துண்டா வெட்டி பெட்ரோல் எடுத்து வந்துருவேன். எரிஞ்சிட்டு போயிட்டே இருக்கு.
எப்பா ரெண்டு கோடி ரூபாய் நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் பத்தாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்கள் தெரிஞ்சு எல்லாம் க
ஒருத்தன் ஒரு மணி நேரத்துல நீ வரணும். ஒரு மணி நேரத்துல அந்த ரவுண்டா நான் வரணும். நீ வரல இல்ல உன் பின்னாடி எவனாவது வந்தான்னா என் போனை நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நீ எங்க இருக்கான்னு கூட உன் பிள்ளைய பார்க்க முடியாது. நாலு நாள் கழிச்சு எங்கேயாவது பணமா கிடப்போம் எடுத்துக்கிற வேண்டியான். நாங்க எங்கேயும் போக மாட்டோம்.
என்னை பற்றி விசாரிச்சேன்றீங்களா? என்னை பற்றி முழுசாக விசாரிச்சா தெரிஞ்சிருக்கும்லடா உங்களுக்கு நான் என்ன நிலமையில இருக்கேன்னு.
நீ இப்ப வெட்டுவேன், இல்லைன்னா உன் பிள்ளை நீ சரி வர மாட்ட. நீ போன் எவன்டனாலும் போ, போலீஸ்ல போ, எவன்டையும் போ.
பா நான் அரை மணி நேரத்தில் ரவுண்டானா வரேன்னு சொல்லிட்டேன். நான் அரை மணி நேரத்தில் ரவுண்டானா வந்துடுறேன். அரை மணி நேரத்தில் நான் ரவுண்டானா வந்துடுறேன், ஓகேவா?
நான் கேட்ட பணத்தை நான் கேட்ட பணத்தை எடுத்துட்டு
நான் அரை மணி நேரத்தில் ஹைவேஸில் இருக்கேன். அரை மணி நேரத்தில் அந்த ஹைவேஸில் நான் இருக்கேன்.
ஒரே ஒரு தாண்டி நீ அந்த ரவுண்டான வரணும். அங்க யாரு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட எதுவுமே பேசாம பணத்தை கொடுக்கணும். உன் பையன் ரெண்டு நிமிஷத்துல உன்கிட்ட போன் பேசுவான், எம்மால இறங்கிட்டு. இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு, உன் பையன் போன் இந்த போன் ஆட்டோக்கார போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ. செத்து இன்னைக்கு நீ வரல, இன்னைக்கு அவனை கொன்றுவேன். யாருக்கே அவனை ரெண்டு வெட்டு வெட்டிட்டான் ஆட்டோக்காரன் மூஞ்சில ரத்தத்தை பத்தியா உன் மகனையும் வெட்டுவேன். எங்களுக்கு ஈவிரக்கமே கிடையாது, புரியுதா?
யார் யார்ப்பா நீங்கள்?
நீ ஒன் ஹவர்ல ரெண்டு கோடி ரூபாய் நீங்க வரணும். நீ என்ன புத்தி தள்ளி பேசிட்டு போனா போ, எவனையும் கூப்பிடனா கூப்பிட, எனக்கு பயமே இல்ல. பேசுறது ஆட்டோக்காரன் போனு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். என்ன கார்ல வந்திருக்கோம், எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. நீ கரெக்டா நடந்தா நான் கரெக்டா நடப்பேன். இல்ல உன் பையன் உனக்கு இருக்க மாட்டான். எங்களுக்கு கொலையோட கொலை போயிட்டே இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு பணம் தான் முக்கியம்.
எப்பா நான் அரை மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் ஹைவேஸ்க்கு வந்துடுறேன்னு நான் சொல்லிட்டேன்.
இருபது பேர் மதுரைக்குள்ள இறங்கியிருக்கோம்.
என் பிள்ளைய மட்டும் விட்டுரு, என்னைய கூட நீ வச்சுக்க. உனக்கு எம்புட்டு பணம் வேணுமோ என்னைய கூட கொண்டு கூட எடுத்துக்க.
நீ எல்லாம் ஒரு புண்டை தேவையில்ல. எனக்கு பணத்தோட வரணும். என் ஆள் வருவான், பணம் கொடுக்கணும். அவன்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது. வேற ஏதாவது நடந்துச்சு இதுல யாரும் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். உன் பையன் துண்டு துண்டா வெட்டிடுவேன். உனக்கு தான் முக்கியம், எனக்கு முக்கியமே இல்ல. நீ வரல அரை மணி நேரம் அங்க வெயிட் பண்ணுவேன். நீ வரல நீ செத்த. எவன்கிட்ட போனாலும் போய்க்க, போலீஸ்ல போனா போய்க்கோ, நீ என்ன கண்டே பிடிக்க முடியாது கடைசி வரைக்கும். பாத்துக்கலாம் வர்றத, சரியா? நீ எவன்டனாலும் போய்க்கோ, என்ன கண்டே பிடிக்க முடியாது.
பா நான் யார்கிட்டையும் போகலப்பா, எனக்கு யாரையுமே தெரியாது.
நீ
உனக்கே தெரியும் எனக்கு யாரை தெரியும்னு. எனக்கு யாரையும் தெரியாது. நானும் எங் எங்கள் அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கோம்.
நீ வாடி, நீ வரல உம்மாலக்க பணத்தோட வரணும். பணம் இல்லாம வந்த வர்ற என் ஆளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சு செத்தான், அது தெரிஞ்சுக்கோ.